காவல்துறை அதிகாரிகள் குறித்தும் பெண் காவலர்கள் குறித்தும் அவதூறாக பேசிய விவகாரத்தில் யூடியூபர் savukku Shankar கைது செய்யப்பட்டுள்ளார்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
அரசியல் கட்சியினரை விமர்சித்து யூடியூப் சேனல்களுக்கு பேட்டியளித்து வருகிறார். குறிப்பாக தமிழ்நாடு அரசுக்கு எதிராக தொடர்ந்து விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்.
ஆஹா, அவனா நீ?
இந்த நிலையில் தேனி மாவட்டத்தில் தங்கியிருந்த சவுக்கு சங்கரை இன்று அதிகாலை 3 மணி அளவில் கோவை மாநகர சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர்.
என்னடா பாக்குற பண்ணி பயல, புடிங்க சார் அவனை, காட்டு மிராண்டி புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
இருக்காண்டா டேய், ஆண்டவன் இருக்காண்டா, உனக்கு அழிவு ஆரம்பம்டா ஆரம்பம். ஏ பேயில போவான், உனக்கு அழிவு ஆரம்பம்.
உமன் டிஎஸ்பியாவும் லவ் பண்றாங்க, சபார்டினேட்ஸா லவ் பண்றாங்கன்னா என்ன அழகை பார்த்தா இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தானா நல்ல போஸ்டிங் கிடைக்கின்றது தானே.
நீ பேசின பேச்சுக்கு, நீ எல்லாத்தையும் ஏசின ஏச்சிக்கு உன் வாயை கிழிக்கிறதுக்கு எல்லாரும் வருவாங்க, நானும் வருவேன், பேயில போவான்.
சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் வைத்து அவரிடம் விசாரணை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளனர்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
savukku Shankar அவர்கள் வந்து சிறையில் தாக்கப்பட்டதா சொல்லியும் அவருக்கு வந்து மருத்துவ உதவி, மருத்துவ சிகிச்சை கிடைக்கணும்னு சொல்லியும் ஒரு மனு போட்டிருந்தோம்.
எம்மா என்னங்க, ஆரம்பத்திலேயே இந்த குதிரைக்காரனை தடுத்தான். அப்பவே எனக்கு தெரியும் ஏதோ ஒன்று நடக்க போகுது.
கோயம்புத்தூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இன்னைக்கு அவர் ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா.
இவர் ஒரு ஐஜியா இருப்பாரு, சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேல காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருது?
கண்டிப்பா இல்ல.
கூடவே சுத்திரிய செவ்வாழ நீயாவது புத்தி சொல்லக்கூடாதாடா?
எங்கெங்க கேக்குறான், கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல.
போற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாவும் love பண்றாங்க, சபார்டினேட்ஸா லவ் பண்றாங்கன்னா என்ன அழகை பார்த்தா?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா, வர்ற நிறுத்துற அவனை.
உன் வீட்டுல வேலை செஞ்ச டிரான்ஸ்ஜெண்டர் உன் பேரை என் நெஞ்சில பச்சை குத்துது.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது, இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
இன்னும் அவ்வளோ பெரிய போலீஸ் அதிகாரி நீங்க, நீ இவனே ஒரு பொறுக்கி, இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தானா நல்ல போஸ்டிங் கிடைக்கின்றது தானே.
வேண்டாம் ஏட்டையா, ஓவரா ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கீங்க.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
அமுகு டுமுகு அமால் டுமால்.